சர்க்கிள் நடந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன என்னுடைய இந்த கொலையோட பின்னணி என்ன?
காவல் நிலையத்தில் என்ன நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வழக்கு போட்டு அதில் வந்து செக்ஷன் வந்து
அதுக்கு ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க. நான் அப்படின்னா என்ன எங்களுக்கு தெரியாது.
கேஸ் சொல்கிறோமா? அதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு பை ஒன்று படி வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செஞ்சு வந்து
அப்படின்னா என்ன?
இருமா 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 இதன் மூலம் அசல் தகவல் அறிக்கை மற்றும் வாதியின் அசல் புகார்
அந்த வழக்கு என்னன்னு சொல்லுங்க.
அந்த வழக்கு
இது வந்து மரணம்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
இது செத்து இருக்கிற
மரணம் எதனால் ஏற்பட்டதுன்னு இதுக்கு மேல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க.
அது கொலை, கொலை, அது அது மரணமா?
சர்க்கிள் நடந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன என்னுடைய இந்த கொலையோட பின்னணி என்ன? என்ன
நேத்துல இருந்தே நாங்க இருக்கோம்ப்பா.
சரி
நேத்துல இருந்தே வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன கொலை? ஆணவ கொலை தானா? சாதி ஆணவ படுகொலை தானா அப்படின்னு ஒரு கண்ணோக்கி கேட்கிறோம். ஏன்னா மீடியாலாம் பையன் விளையாட போன பையன் கிணத்துல விழுந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா மக்கள்கிட்ட கேட்கும்போது அடிச்சு கெட்டி இறக்கிக்கிறாங்க, கிணத்துக்குள்ள கயிறு வச்சு கெட்டிக்கிறாங்க.
இது ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் வரட்டும், நம்ம பேசலாம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரட்டும், ரிப்போர்ட் வரட்டும்.
மெடிக்கல்.
ஆமா, மெடிக்கல் ரிப்போர்ட் சார்ந்து தான் நம்ம எதுவும் சொல்ல முடியும்.
காவல்துறை இதுவரை எத்தனை பேரை கைது பண்ணிருக்காங்க
சார்?
காவல்துறை இதுவரை சம்பந்தப்பட்ட எத்தனை பேரை கைது பண்ணி
காவல்துறையை கேட்டு தான், நான் டிஎஸ்பி கேட்டு தான் நான் சொல்லணும்.
ஒரு நிமிஷங்க, எல்லாம் கேட்டுங்க, கொஞ்சம் கேட்டுங்க, தயவு செய்து கேட்டுங்க. நம்ம எஃப்ஐஆர் கேட்டோம், எஃப்ஐஆர் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒன் செவன்டி ஃபோர் அஃபென்ஸ்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க.
பாருங்க ஐயா, விளக்கமா சொல்லுங்க ஐயா. நான் சொல்றேன் பாருங்க, அவங்க பேசி காட்டுனேன் பண்ணாத.
ஒன் செவன்டி ஃபோர் என்னன்னு அவங்க சொல்லுங்க. உயிர் வந்தா
என் குழந்தை சாவு சுத்துக்கிறான். அவங்க பேசி கேட்காத,
நான் சொல்றேன்,
அவங்க பேசி கேட்காத. காவல்துறை ஏவல்துறை
நீங்க வந்து
வயிறு.
பொம்பளைங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்?
ஆ
இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க,
அண்ணா ஒரு விஷயம், பிரதர் ஒன் செவன்டி ஃபோர்னா என்ன செக்ஷன்?
அரெஸ்ட் பண்ணுமா?
அது இல்ல இல்ல
எல்லாம் அரெஸ்ட் பண்ணு ஃபர்ஸ்ட். அரெஸ்ட் பண்ணு.
இதுல இருக்கிறத நான் சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லுங்க.
இருக்கிறது எனக்கு தேவையில்லை.
போம்மா.
அண்ணா, இது என்ன தெரியுமா?
அரெஸ்ட் பண்ணு.
அம்மா தம்பி, அங்க பாருங்க, இந்த மரணத்தை குறிச்சு வழக்கு பதிஞ்சுக்கிறாங்க.
சொல்லு. ஆமே ஆமே
இந்த மரணத்தை குறிச்சு வழக்கு பதிஞ்சுட்டு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தரா பண்ணும்.
என்ன செக்ஷன்?
அதுக்கு பிறகு ஆல்டர்னேட் எஃப்ஐஆர்னு ஒண்ணு போடுவாங்க. அது எதில் போடுவாங்கன்னா, இது இறந்ததை குறிச்சு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்களோ அதுக்கப்புறம் நம்ம யார் யார் மேலாம் சந்தேகம் இருக்குதுன்ற விவரத்தை போலீஸ்க்கு சொல்லி இருக்கிறோமோ அந்த கோணத்துல எல்லாம் விசாரிச்சு அந்த கோணத்துல எல்லாம் விசாரிச்சு அதுக்கு தகுந்தாற் போல எஃப்ஐஆர் போடுவாங்க. முதல் எஃப்ஐஆர் இப்படிதான் போடுவாங்க.
இல்லம்மா இல்லம்மா சொல்றது கொஞ்சம் கேளுமா. அதாவது இல்லப்பா இருப்பா இரு, சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா.
எத்தனை நாள் ஆகும் இதெல்லாம் தெரிஞ்சு முடியாது.
இருமா, இந்த கேள்விக்கு பதில் சொல்றது கேட்கணும்ல. ஏ இருமா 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 இரு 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 இருடா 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 இரு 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 இரு. அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஆமா ஆமா ஆமா. ஆ என்னம்மா என்ன அம்மா என்னையா நீ சந்தேகப்படுற நீ என்ன சொல்லணுமா?
மீடியா முன்னாடி சொல்லுங்க.
ஆமாமா பாடி நான் வாங்க போறதில்ல.
மீடியா முன்னாடி சொல்லுங்க. நீங்க மீடியா முன்னாடி சொல்லி
இருமா ஏமா பாடி நான் வாங்க போறதில்லம்மா, நீங்க தான் வாங்க போறீங்க. நானா வாங்க கையெழுத்து போட்டு.
அம்மா நீ கையெழுத்து போட்டாதாம்மா வந்து பாடி வாங்கணும்.
படிச்சு காட்டுங்க. எஃப்ஐஆர்ல என்ன படிச்சு காட்டுங்க. நியூஸ் பேப்பர்லயே மாத்துறீங்க, நியூஸ் பேப்பர்லயே மாத்துறீங்க. எஃப்ஐஆர்ல மாத்த மாட்டா நிச்சயம். நீங்க எஃப்ஐஆர்ல மாத்துங்க.
அம்மா அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ரெக்கார்ட் பண்ணுங்க, படிங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க. எஃப்ஐஆர் ரெக்கார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் இருப்பா. சரி படிங்க படிங்க படிங்க.
படிக்கட்டுமா? இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இரவு பதினொன்றரை மணிக்கு வந்து கொண்டப்பாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பி சீனிவாசன் ஆகிய நான் நிலைய பொறுப்பில் இருந்தபோது ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுகா பெருங்காஞ்சி கிராம பஜனை கோயில் தெருவில் வசிக்கும் எத்திராஜ் என்பவரின் மகன் நரசிம்மன் வயது நாற்பத்தி ஏழு என்பவர் நிலையம் வந்து கொடுத்த எழுத்துப்பூர்வமான புகார் விவரம் வருமாறு சோளிங்கர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனுப்புனர் நான் நரசிம்மன் வயது நாற்பத்தி ஏழு தகவல் பெயர் எத்திராஜ் நம்பர் அறுபத்தாறு பஜனை கோயில் தெரு பெருங்காஞ்சி சோளிங்கர் வட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஃபோன் நம்பர். பெறுநர் உயர் திரு காவல் ஆய்வாளர் அவர்கள் கொண்டப்பாளைய காவல் நிலையம் ராணிப்பேட்டை மாவட்டம். அம்மா வணக்கம். நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் கூலி வேலை செய்து பிழைத்து வருகிறேன். எனக்கு மூன்று மகன்கள் உள்ளனர். இதில் எனது இரண்டாவது மகன் கதிர்வேல் வயது பத்தொன்பது ஆகும். இவர் கூத்தப்பக்கம் காவல் பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் எனது மகனுக்கு எங்கள் ஊர் யாதவர் குடியிருப்பைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மகள் நிவேதா என்பவருக்கும் காதல் இருந்து வந்துள்ளது. நாங்கள் இந்து ஆதிதிராவிடர் சாதியை சேர்ந்தவர்கள். நிவேதா என்பவர் யாதவர் பிசி சமூகத்தை சேர்ந்தவர். ஆகையால் எனது மகனின் காதலுக்கு அறிவுரை கூறி நாம் எஸ்சி சமூகம், அவள் பிசி சமூகம், நமக்கு இது ஒத்து வராது என சொன்னோம். எனது மகனும் கடந்த சில மாதங்களாக நிவேதா என்பவர் எந்தவித தொடர்பும் இன்றி வந்தார். இந்த நிலையில் நான் கவனிருக்கா பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒன்பதரை மணிக்கு எனது மகன் கதிர்வேல் உணவு அருந்திவிட்டு எனக்கு வயிற்று உபாதையாக உள்ளது என கூறிவிட்டு வெளியே சென்றான். பின்பு எனது மகள் கதிர்வேல் வீட்டுக்கு வரவில்லை. இரவு பகல் என நாங்கள் எங்கு தேடியும் எனது மகன் காணவில்லை. இந்த நிலையில் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாலை மூன்று மணி அளவில் நிவேதா அவர்களின் வீட்டிற்கு அருகில் உள்ள கிணற்றின் அருகே எனது மகன் கதிர்வேல் அவர்கள் செருப்பு இருந்தது. இதனை அறிந்து நாங்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்தோம். அவர்கள் தீயணைப்புத் துறையினர் உதவியோடு கிணற்றில் தேடிய போது எனது மகனின் உடல் ஹரிகரன் கிணற்றில் பிணமாக இருந்தது. ஆ வழிவிடு வழிவிடு ஆம்புலன்ஸ்
ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடு,
வழிவிடு வழிவிடு வழிவிடு
ஆம்புலன்ஸ் வழி விடு, ஆம்புலன்ஸ் வழி விடு,
வழிவிடு வழிவிடு
ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, வீடியோ எடுங்க, ஃபுல்லா கவர் பண்ணுங்க. இந்த மீடியா வச்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம். அந்த மீடியா தப்பு பண்ணுச்சு, இந்த மீடியா வச்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம். நம்ம இந்த மீடியா
இருமா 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 இருமா
மீடியா நம்பர் நாங்க
கண்டிப்பா கண்டிப்பா.
படி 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 மாமா இரு மாமா.
சரி படிங்க படிங்க, இருங்க இருங்க.
மாமா மாமா
எங்க ஊடகம் தமிழ்நாட்டுல எத்தனை ஊடகம் நடக்குது?
இரு இருமா இருமா தம்பி இருமா டேய் இருமா டேய் தம்பி. இதனை அறிந்து நாங்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்தோம். அவர்கள் தீயணைப்பு துறையினர் உதவியோடு கிணற்றில் தேடி போய் அந்த மகனின் உடல் ஹரிகரன் கிணற்றில் பிணமாக கிடந்தது. பின்பு எனது மகனின் உடலை பார்த்தபோது முகத்தில் மூக்குத்தண்டு உடைந்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. முகம் துணியால் மூடப்பட்டு இடது கை தோள் பட்டையில் காயம் ஏற்பட்டிருந்தது. மேற்கண்ட எனது மகனை நிவேதாவின் தந்தை சுரேஷ், தகப்பனார் பெயர் ஜெயராமன், தாய் ராசாதி, கணவர் பெயர் சுரேஷ், கார்த்திக், தகப்பனார் பெயர் முருகேசன் மற்றும் சிலர் திட்டமிட்டு கொலை செய்யும் எண்ணத்தோடு தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த எனது மகனை கொலை செய்து இருக்கலாம் என தெரிய வருகிறது. எனவே அம்மா அவர்கள் எனது மகன் கதிர்வேல் மீது சாதி வன்மம் கொலைக்கு காரணமான நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கே வந்து நரசிம்மன் அவங்க வந்து வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து இரவு பதினொன்றரை மணிக்கு புகாரை பெற்றுக்கொண்டதாகவும் காவல் நிலையத்தில் இருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வழக்கு போட்டு அதில் வந்து செக்ஷன் வந்து
நரசிம்மன்.
ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க. நான் அப்படின்னா என்ன எங்களுக்கு தெரியாது.
டெத் டியூ டிராவிங் சஸ்பீசியஸ்னா
கேஸ்
இருங்க இருங்க இருங்க, சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டேன் உங்களுக்கு.
சொல்கிறோமா, அதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு பை ஒன்று படி வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செஞ்சு வந்து
அதுக்குதான் இப்ப நான் கேக்குறேன்.
இருமா இருமா இருமா
சொல்லுங்க. இல்ல இல்ல இரு,
இதன் மூலம் அசல் தகவல் அறிக்கை மற்றும் விவாதியின் அசல் புகார்
ஆ அந்த அந்த
அந்த வழக்கு என்னன்னு சொல்லுங்க. அது முதல்ல
அந்த வழக்குன்னு
மரணம் அந்த மரணம் இது வந்து மரணம்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
இது செத்து இருக்கிற
அந்த மரணம் எதனால் ஏற்பட்டதுன்னு இதுக்கு மேல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க.
யார்
எங்களுக்கே தெரியாது கொலைன்னு. அது எப்படி மரணம்னு சொல்றீங்க? அது கொலை
அது அது மரணமா? எப்படி சொல்றீங்க? நீங்களே பாக்குறீங்க. எப்படி நீங்களே இப்படி போய் சொல்றீங்க? மாத்தி மாத்தி பேசுறீங்க.
கொலை பண்ணதே சொல்றோம்
மீடியா சொல்றீங்களா? நீங்க
கொலை பண்ணது நாங்களே சொல்றோம்.
நான் உங்களுக்காக வந்திருக்கிறேம்மா. நான்
எங்களுக்காக வந்துக்கிறீங்கப்பா. ஏன் இப்ப என்ன சொன்னீங்க? இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க? மரணம்ன்றீங்க. எப்படி அது மரணம் ஆகும்? எப்படி மரணம் ஆச்சு? என் தம்பி தூக்கு மாட்டு தொங்குறானா? தூக்கு மாட்டு தொங்குறானா? ஜனத்தை தள்ளி விடுகிறாங்க. ஜனத்தை தள்ளி விடுகிறாங்க. சாவ வச்சுக்கிறாங்க. கை காட்டு விடுறாங்க. தம்பி. எப்படி தம்பி இருப்பான் என் தம்பி?
எல்லா போலீஸுக்குமே ஜாதி வெறிக்குது. அவங்களெல்லாம் கூட்டின்னு போயிடுங்க. அதனால தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
கொலை பண்ணி போட்டுக்கிறாங்கன்னு சொல்றோம். இல்ல இல்ல
ஒன்னே ஒண்ணா இப்போ அது தற்கொலைன்னு எல்லாருக்குமே தெரியும் தானே? எப்படி மரணம்னு சொல்லலாம்?
ஏமா ஒரு ஒரு விஷயம் சட்டத்தை பத்தி சொல்லி புரிஞ்சுக்கணும்னா நான் என்ன பண்றது?
நான் லவ் பண்ண பொண்ணை வாக்குமூலம் கொடுத்துருக்கு.
லவ் பண்ண
எப்பப்பா இப்போ பண்ணுவாங்க?
லவ் பண்ண பொண்ணை வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி ரிப்போர்ட் மாத்துறீங்க? போலீஸ்காரர்
இல்ல. சொன்னீங்கல்ல, அஞ்சு மணி டைம் கொடுத்து சொன்னீங்கல்ல, அஞ்சு மணி டைம் சொன்னீங்க. அவங்க எப்படி பண்றாங்க?
வருவாங்கம்மா.
எப்ப வருவாங்க? எப்ப வருவாங்க?
கூட்டிட்டு வைப்பாங்களா? அக்யூஸ்டா?
அதான கூப்பிட்டு வரணும்.
அப்படி வர மாட்டாங்கம்மா. சட்டத்துல அப்படி இல்லம்மா.
எப்படி அதெல்லாம் இல்ல.
சட்டத்துல அப்படி இல்ல.
அப்ப நான் போக முடியாது. நான் போக முடியாது. நாங்க இருப்போம். ஆ, சொல்ல தேவையில்ல, போங்க. சொல்ல தேவையில்ல, போங்க. என் தம்பி உயிரை நாங்க இருப்போம்.
புரிஞ்சுக்க தன்மை
போலீஸ்காரே வரல.
அண்ணா, நீ வந்து மாத்தி மாத்தி பேசுறீங்க. நீ என்ன போலீஸ்
லவ் பண்ண பொண்ணு கூட்டிட்டு
போலீஸ் வந்து நின்னு பேச மாட்டாங்களா?
பேசுறாங்க.
எங்க பேசுறாங்க? பேசலையே. ஒருத்தர் நிக்கலையே. போலீஸ் ஒருத்தர் வந்து நிக்கலையே.
நல்லா போயிடுவாங்களா?